ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Kantara chapter one படம் பற்றி வெளியான சர்ச்சைக்குரிய போலி போஸ்டர் குறித்து விளக்கம் கொடுத்துள்ளார் இயக்குநர் ரிஷப் ஷெட்டி. ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்துள்ள கன்னட திரைப்படமான காந்தாரா சாப்டர் ஒன் என்ற படம் அக்டோபர் இரண்டாம் தேதி வெளியாக உள்ள நிலையில், படத்தின் நிகழ்ச்சியின் போது ரிஷப் ஷெட்டி போலி போஸ்டர் குறித்து விளக்கம் கொடுத்தார். அதாவது, அந்த போலி போஸ்டரில் திரையரங்குகளில் காந்தாரா சாப்டர் ஒன்னை பார்க்கும் வரை மது அருந்தாமல், புகை பிடிக்காமல், அசைவம் உண்ணாமல் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதற்கு விளக்கம் கொடுத்த ரிஷப் ஷெட்டி, இதற்கும் இப்படத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும், உணவு என்பது அவரவர் விருப்பம் சார்ந்தது எனவும் விளக்கியுள்ளார். மேலும் அந்த போலி போஸ்டர் தங்கள் கவனத்திற்கு வந்தபோது அதிர்ச்சியாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். துர்கா பூஜையை ஒட்டி கொல்கத்தா ஜெகத் முகர்ஜி பார்க்கில் அமைக்கப்பட்ட பந்தல் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் என்ற ஏ ஐ வரமா சாபமா என்ற கருப்பொருளில் இந்த பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல பெற்றோர் விவாகரத்து செய்வதால் பிள்ளைகள் படும் இன்னல்களை சுட்டிக்காட்டும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ள துர்கா பந்தல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.